Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். உலகத்திலேயே ரேரான பர்சனாக நாம இருக்கணும்னா அதுக்கு பயங்கரமா கஷ்டப்படணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒரு சில பேர் பண்ணாத விஷயங்களை நம்ம பண்ணாலே ரேராக தானே இருப்போம். அப்படி ஜிம்முக்கு ஒரு வேளை நீங்கள் ஒரு வருஷத்துக்கான பணத்தை கட்டிட்டு டெய்லியும் ரெகுலராக போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் நிஜமாவே ரேரான பர்சன் தான். அது ஒரு தடவை கூட லீவ் எடுக்காமல் போயிருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, உலகத்தில் இந்த மாதிரி ஜிம்முக்கு ஆனுவலாக டேர்ம் ஃபீ கட்டுறவங்க ஜிம்முக்கு ரெகுலராக போகிறதே இல்லை. கிட்டத்தட்ட sixty seven percent of people இதில் ஃபெயில் ஆயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ரெகுலராக போகிறாங்கன்னு கணக்கு கிடையாது. இவங்களை விட அவங்க கொஞ்சம் அதிகமாக போகிறாங்க அப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ரேரான பர்சன் மட்டும்தான் ஒரு நாள் கூட விடாமல் ஜிம்முக்கு கரெக்டாக போவாங்களாம் ஆனுவலாக ஃபீஸ் கட்டதுக்கு அப்புறமா. ஈவன் ஜிம்மு சம்பாதிக்கிறதே அதுலேருந்து தான் கூட வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் நாங்கள் ஆனுவலாக வந்துடுறேன் பணம் கம்மி அப்படின்னு சொல்லி கட்டிடுவாங்க. ஆனால் அவங்க ஜிம்முக்கே போக மாட்டாங்க. இதனால நிறைய லாபம் ஜிம்முக்கு தான். எனிவேஸ் அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருந்தாலும் இதுல இருந்தா அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. புல்லப் நீங்க ஒன்று எடுத்தா கூட நீங்க உலகத்திலே ரொம்ப ரேரான பர்சன் தான். இதை படிக்கும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. இன்கேஸ் நீங்க புல்லப் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒன்றுக்கும் மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா, அப்போது உலகத்திலே இருக்கிற ஐந்து சதவீதமான பீப்புளில் மட்டும்தான் அவங்களுடைய பாடியில் புல்லப் வச்சு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக. ஸோ இதுவுமே பார்த்தோம்னா ரொம்ப ரேரான கணக்கில் தான் வரும். நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். lrp five இந்த gene மட்டும் நம்மளோட பாடியில் இருந்துச்சுன்னா நம்மளுடைய போன்லாம் யூஸ்வலாக இருக்கிற ஸ்ட்ரென்த்தை விட அதிகமாக இருக்கும். எவ்வளோனா அஞ்சு மடங்கு அதிகமாக அது ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. இது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேராக தான் சில பேருடைய பாடியில் இருக்கும். இப்போ வரைக்கும் எடுத்திருக்கக்கூடிய கணக்கெடுப்பின்படி lrp five ஜீன்றது இந்த உலகத்திலேயே ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய bone எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு கார் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா உடனே நீங்க நிறைய காரை இமேஜின் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனா இது ஒரு சில பீப்புளால முடியாது. அஃபன்டீசியா அப்படின்ற ஒரு நோய் சொல்லுவாங்க. இது மட்டும் யாருக்காவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இம்மா என்ன சொன்னாலும் சரி அவங்களால அதை இமேஜினே பண்ண முடியாது. என்னப்பா இப்படி ஒரு நோயாப்பா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ரொம்ப சிம்பிளா உங்களோட மொபைல் அப்படின்னு சொன்னா உங்களுடைய மொபைல் ஞாபகத்துக்கு வரும். ஒரு ஆப்பிள்னு சொன்னா ஆப்பிள் ஞாபகத்துக்கு வருது. அண்ட் ஒரு பைக்குன்னு சொன்னா ஒரு பைக் ஞாபகத்துக்கு வருது. இப்படிலாம் ஞாபகத்துக்கு வருதுன்னும் போது இது மட்டும் மேபி அஃபன்டீசியா இருக்கிறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களால அது கிரியேட்டே பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு அவங்களுடைய பிரெயின் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்றாங்க. புரியாத புதிரா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு புதிர் இப்போ வரைக்கும் தீர்க்க முடியாம இருக்கு. நைன்டீன் எயிட்டி நைன்ல ஒருத்தருக்கு ஓசிடிங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரால் எதையுமே கிளென்லினஸ் இல்லாமல் ஓகே பண்ண முடியாது. ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அண்ட் அவருக்கு ரொம்ப தெளிவாக வேலை பார்க்கணும், யாரும் அவர் எதுவும் சொல்லக்கூடாது, அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஏன்னா அப்போ ஓசிடின்றது ஒரு ரேரான ஒரு நோயாக இருந்துச்சு. இப்போ எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய வளர்ச்சி அப்படி இருக்குது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அப்படி இருக்குது. ஆனால் அந்த டைமில் அப்படி இருந்துச்சுன்னா அவரால் எதுவுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. அவர் வேலையை கூட குவிட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சார். ஆனால் எதிர்பாராமல் ஒரு புல்லட் அவருடைய தலையில் பட்டு அவரோட உயிருக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் அந்த Ocd அப்படின்ற விஷயம் அவருக்கு சரியாயிருச்சு. இப்போ வரைக்கும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க.
எப்படி தான் அது நடந்துச்சு அப்படின்னே அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. Ocd மட்டும் பர்ஃபெக்டாக அவர்கிட்ட போயிடுச்சு, கிளியர் ஆயிடுச்சு. மேபி இதோடைய இம்பேக்ட்னால ஏற்பட்ட ட்ராமானால அவர் மறந்துட்டாரா, இல்லை ஃபிசிக்கலாகவே ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கா அப்படின்னு புரியாத புதிராகவே இப்போ வரைக்கும் இருக்குது. வெயிலில் போனால் நமக்கு தலைவலிக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு வலிக்காது. இது ஏன்னு அப்புறமா சொல்கிறேன். ஆனால் தலைவலிக்கிறதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம வெயிலில் போகும்போது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாக ஆரம்பிச்சிடும். பிரெயின் இதனால் சுருங்கும், அங்கே இருக்கக்கூடிய நர்வ்ஸ் எல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடும் பாடி டீஹைட்ரேட் ஆனதுனால. அதனால் அந்த இழுப்பு தாங்க முடியாமல் அப்படியே ஹெட்டேக்காக கன்வெர்ட் ஆகிடும். ஒரு சில பேருக்கு வராதுன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பாடியை ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுப்பாங்க. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி, மூன்று லிட்டர் தண்ணினா இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக குடிச்சிட்டு அவங்களுடைய பாடியை கரெக்டாக வச்சுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஸோ நீங்களும் பாடியை ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.